குதிரைகளைப் போல் ஓய்வெடுங்கள். அது என்ன குதிரையைப் போல் ஓய்வெடுப்பது? மனிதர்கள் மனிதர்களாக ஓய்வெடுக்க வேண்டும் அல்லவா? சரி, மனிதர்கள் எப்படி ஓய்வெடுக்கிறார்கள்? மதிய ஓய்வு என்பது கட்டாயம். அந்த ஓய்வு உங்களை இரவு வரை உற்சாகமாக வைத்திருக்கும். அந்த ஓய்வு மட்டமலாக்காக படுத்து தூங்குவதில் இல்லை. உட்கார்ந்த இடத்தில் மனதை காற்றாடி போல் வைத்துக்கொண்டு, சிந்தனை இலகுவாக வைத்துக்கொண்டு, முந்தைய பிந்தைய நிகழ்வுகளை மறந்து இருக்கும் இடத்தில் சற்று சாய்ந்து கண்களை மூடிக்கொள்ள வேண்டும். மனதில் எதுவும் இருக்கக்கூடாது. மனதை அலைபாய விடக்கூடாது. சிறகடித்து பறக்கும் நிலையில் மனதை தயாராக்கிக் கொள்ள வேண்டும். பின்னால் சாய்ந்தால் பின் தலையில் எதுவும் உறுத்தக்கூடாது, வலியை உணரக்கூடாது. இயன்றால் ஒரு சிறு டவலை தலைக்கு பின்னால் வைத்துக் கொள்ளுங்கள். கண்களை மூடிவிடுங்கள். அப்படியே தூக்கம் வந்தால் தூங்கிவிடுங்கள். தூக்கம் வரவில்லை என்றாலும் கண்களை மூடியபடியே இருங்கள். இதற்கு பழகினால் 10வது நாளில் சாய்ந்தபடி சிறு ஓய்வு கலந்த தூக்கம் உங்களை ஆட்கொள்ளும். 20வது நாளில் மிக ஆழ்ந்த ஓய்வில் இருப்பீர்கள். தூங்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களின் மூளை ஓய்வெடுத்துக் கொண்டு நாடி நரம்புகள் ஓய்வெடுக்கும். கழுத்துக்கு கீழே உள்ள உட்புற உறுப்புகள் ஓய்வெடுக்கும். காமம் அடங்கும். பிறரை பற்றி தவறாக எண்ண தோன்றாது. ஒரு மாதம் கழித்து எவ்வளவு ஓய்வு தேவையோ அந்த ஓய்வை அனுபவித்து மறுநொடி உங்கள் மனம் உங்களை எழுப்பிவிடும், உசுப்பிவிடும். உங்கள் படைப்பில் நீங்கள் வெகுவாக சிறப்படைவீர்கள். உத்தியோகத்தில் சாதிப்பீர்கள். குதிரை அதைத்தான் செய்கிறது. உத்தியோகத்தில் சாதிப்பது என்பது குதிரைக்கு களைப்பே இல்லாமல் ஓடிக்கொண்டே முன்னேறிக்கொண்டே இருப்பது. எஜமான் போதும் என்று நிறுத்தும் வரை குதிரைகள் தங்கள் ஓட்டத்தை நிறுத்துவதில்லை. அவன் எங்கு நிறுத்துகிறானோ அங்கு நின்று மறுநொடி குதிரை கண்களை மூடிக்கொள்ளும். குதிரையை படுத்து பார்த்திருக்கிறீர்களா? பார்த்திருக்கிறீர்கள் என்றால் அது கழுதை. குதிரை மாதிரி இருக்கும் கழுதை. ஒரிஜினல் குதிரை படுத்து தூங்குவதில்லை, நின்றபடிதான் தூங்கும். நின்ற இடத்தில் நின்றபடி கண்களை மூடிக்கொண்டு எதை பற்றியும் கவலைப்படாமல் கண்களை மூடிக்கொள்ளும். மீண்டும் எப்போது எஜமான் அழைக்கிறாரோ அடுத்த நொடி தன்னை தயார்படுத்திக் கொள்ளும் முன்னேறுவதற்கு. நல்ல எஜமானாக இருந்தால் குதிரையை கிளப்பும் முன் தண்ணீர் வைப்பான். வாய் நிறைய தண்ணீரை அடக்கி உள்ளுக்குள்ளேயே கொப்பளித்து விழுங்குவதை நீங்கள் பார்க்கலாம். ஆக அளவாக ஓய்வெடுப்பதை, அந்த அளவு ஆழ்ந்தும் இருப்பதை நாம் குதிரைகளிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். குதிரைகளைப் போல் ஓய்வெடுங்கள். தங்கு தடையின்றி முன்னேறிக் கொண்டே இருக்கலாம்.